இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணி விளையாடிய cricket மைதானம் தற்போது விடைபெறுகிறது. ஆம், நியூயார்க் கவுண்டி மைதானத்தை கலைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. cricket விளையாட்டை அமெரிக்காவில் பிரபலப்படுத்தும் நோக்கத்துடன் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரை அமெரிக்காவில் நடத்த சர்வதேச cricket கவுன்சில் திட்டமிட்டது. அதற்காக வெஸ்ட் இண்டீஸில் நடப்பாண்டு நடக்க இருந்த டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரின் இந்திய அணி ஆடும் நான்கு குரூப் சுற்று போட்டிகளும் அமெரிக்காவில் நடைபெறும் வகையில் அட்டவணை தயாரிக்கப்பட்டது. அதன் மூலம் அமெரிக்காவில் இருக்கும் இந்தியர்கள் பெருமளவில் இந்திய அணி ஆடும் போட்டிகளை காண வருவார்கள் என்பதே சர்வதேச cricket கவுன்சிலின் எதிர்பார்ப்பு. அதற்காக அமெரிக்காவில் ஏற்கனவே இருந்த டல்லாஸ் மற்றும் புளோரிடா cricket மைதானங்களுடன் மூன்றாவதாக அமெரிக்காவின் முக்கிய நகரமான நியூயார்க்கில் புதிய cricket மைதானம் உருவாக்கப்பட்டது. வெறும் நூற்று ஆறு நாட்களில் அந்த தற்காலிக மைதானத்திற்கான அனைத்து பணிகளும் நிறைவடைந்தன. இந்த மைதானத்தில் உலகிலேயே அதிக ரசிகர்களை கொண்ட இந்திய அணி தனது மூன்று குரூப் சுற்று போட்டிகளில் பங்கேற்றது. எதிர்பார்த்தது போலவே அமெரிக்காவில் இந்தியா மற்றும் அமெரிக்க அணிகள் ஆடிய போட்டிகள் பரவலாக பேசப்பட்டன. அதேவேளையில் உலகின் பணக்கார நாடாக அறியப்படும் அமெரிக்காவில் நடைபெற்று வரும் டி டுவெண்டி cricket போட்டிக்கான ஏற்பாடுகள், மைதானத்தின் அமைப்பு, ஆடுகளத்தின் தன்மை ஆகியவை மோசமாக இருந்தது என்று பல்வேறு அணியினர் குற்றச்சாட்டை அடுத்தடுத்து முன்வைத்தனர். இந்த விவகாரம் cricket வட்டாரத்தில் பெரும் அதிர்வலையை கிளப்பியது. போட்டியில் பங்கேற்க அமெரிக்கா சென்ற இந்திய வீரர்கள் பயிற்சி செய்ய மைதானம் ஏதுமில்லாததால் அருகிலிருந்த ஒரு பூங்காவில் பயிற்சி செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. அங்கு முறையான பிட்ச் வசதி இல்லாததால் பந்து வீச்சின் போது வீரர்கள் எளிதில் காயமடைவதாக குற்றச்சாட்டும் எழுந்தது. அது மட்டுமின்றி இந்திய வீரர்கள் தங்கியிருந்த ஹோட்டல் அறையில் போதிய வசதிகள் இல்லை என்ற புகாரை மூத்த வீரர்களும் கூட முன்வைத்தனர். தங்கியிருந்த விடுதிக்கு அருகில் இருந்த பிரபலமான உடற்பயிற்சி கூடத்தில் தனியாக கட்டணம் செலுத்தி இந்திய வீரர்களை உடற்பயிற்சி செய்ய வைத்து போட்டியில் பங்கேற்க வைத்தனர். என்றாலும் வீரர்கள் கவுண்டி மைதானத்தில் விளையாடிய போது பல்வேறு சிரமங்களை சந்தித்தனர். இதனை கருத்தில் எடுத்துக்கொண்ட வல்லுநர்கள், போதும் பா சாமி, இனி இந்த மைதானத்தை பயன்படுத்த வேண்டாம் என்று தீர்க்கமாக முடிவுக்கு வந்தனர். அதன்படி தற்போது கவுண்டி மைதானத்தை தகர்க்கும் பணிகள் தொடங்கிவிட்டன. ஆடுகளம் இருக்கும் பகுதியை தவிர்த்து இருக்கைகள் இருக்கும் பகுதிகள் முற்றிலுமாக இன்னும் சில நாட்களில் அகற்றப்பட இருக்கிறது. மைதானம் தகர்க்கப்படுவது அமெரிக்க cricket ரசிகர்கள் மட்டுமின்றி தங்கள் நாட்டு அணி விளையாடிய மைதானம் விடைபெறுகிறதே என்ற சோக எண்ணம் இந்திய ரசிகர்கள் மத்தியிலும் சற்று கவலை அலைகளை தூவிவிட்டுதான் செல்கிறது.